ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, குலதெய்வ வழிபாடை போய் சாமி கும்பிட சொல்கிறீங்க, நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் எங்களுக்கு எதுவும் மாறுறதில்ல, ஒரே பிரச்சனையாக இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் அப்படி தான் இருக்குது, போகாட்டியும் அப்படி தான் இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போனாலே பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற அன்பர்களுக்கு அடியேன்னு சொல்லக்கூடிய விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் அருளோடு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடை ஒரு நண்பர் எடுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், குழந்தை செல்வங்கள், உங்கள் வம்ச விருத்தி, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார இழப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ வழிபாடை ஒரு குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி நம்ம ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். உங்கள் ஜாதகப்படி வந்து குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி போய் 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பொதுவாகவே குலதெய்வம் கோயிலுக்கு போனால் பிரச்சனை கண்டிப்பாக உருவெடுக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போது நாங்கள் என்ன தான் பண்ணுறது, குலதெய்வத்தை நாங்கள் எப்படி தான் வழிபாடு செய்கிறது அப்படின்னு அடுத்த கேள்வி வருமல்ல. அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகப்படி குலதெய்வத்திற்கு உண்டான ஸ்தானம் அப்படிங்கிறது 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடமும் 5ஆம் இடத்த அதிபதி போய் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக தொழில நஷ்டங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் உருவெடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரு தடவை அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போகிறோம், சாமி கும்பிட்றோம், அபிஷேகம் பண்ணுறோம், பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் அந்த குலதெய்வத்திற்கு உண்டான கிரகம் வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்க வேண்டும், ஆண்களாக இருந்தீங்கன்னா மொட்டை போடணும். இந்த இரண்டையும் நீங்கள் ஒரு சேர செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் விருத்தி ஆகும், குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்திற்கு உண்டான அந்த ஸ்தானாதிபதி போய் அந்த கிரகம் போய் அது வந்து 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து குலதெய்வ கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கழிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அபிஷேகம் பண்ணுறோம், பட்டு சாத்தி வழிபாடு செய்கிறோம், காணிக்கை போடுறோம், உளுந்து உருண்டு பிறண்டு கும்பிட்டுட்டு வந்துடுறோம், குலதெய்வ ஸ்தானம் இயங்கிறோம், ஓகே. ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் இருக்கிற இடம் 10ஆம் இடம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் இயங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா அங்கே உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் நஷ்டங்கள் ஏற்படும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தவொடனே அந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் இந்த கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கும் இந்த கிரக அமைப்பு. அப்போ நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வருஷம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. போகும்போது எப்போ நீங்கள் போனாலும் சரி மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சே ஆகணும். அப்போ தான் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி உங்களுக்கு சிறப்பாக இயங்கும். சரிங்களா? இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கடக ராசி கடக லக்கணம், மகர ராசி மகர லக்கணம். இந்த ஜாதகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இயற்கையாகவே உங்களுடைய குலதெய்வ ஸ்தானாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா 5க்கும் 10க்கும் ஒரே கிரகமாக வரும். கடகராசி கடக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 5ஆம் அதிபதி, குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி. அவரே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு ஆரம்பித்தவொடனே குலதெய்வ ஸ்தானமும் இயங்கும், நேர் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானமும் இயங்கும். ரெண்டு ஸ்தானத்துக்கும் ஒரே கிரகம் தானே அதிபதி. அப்போது நீங்கள் வந்து 5ஆம் இடத்தை நீங்கள் தூண்டி விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறீங்க. 10ஆம் இடம் எம்டியாக கிடந்து எம்டியாக இருக்கும்போது என்னாகும்? அதில் வந்து நெருக்கடியில் உருவாக்கும். அப்போ நீங்கள் கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மறக்காமல் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோவிலில் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி ஆராதனை என்ன வேணாலும் செய்யுங்க, அதில் தப்பே கிடையாது. உங்கள் குலதெய்வத்துக்கு உங்கள் மனசில் பட்ட அனைத்து விஷயத்தையும் நீங்கள் செய்கிறீங்க. அபிஷேகம் செய்கிறது, பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறது, பொங்கல் வைக்கிறது, அன்னதானம் கொடுக்குறது, எதை வேணாலும் செய்யலாம். அதே சமயத்தில் உங்கள் தலையில் உள்ள முடியை நீங்கள் காணிக்க கொடுத்துட்டு நீங்கள் செய்யும்போது தான் இந்த 5 10 உங்களுக்கு லாபமாகவும் தொழிலாகவும் விருத்தியாகவும் வேலை செய்யுமே தவிர, நீங்கள் 5ஆம் இடத்தை மட்டும் தூண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம் கர்மமாக வேலை செய்யும். கர்மம்னா என்ன? தொழில் ஸ்தானம். தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லாத பொருளாதார இழப்புகள் ஏற்படும். கர்மம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு கழிஞ்சு போகிறது, நம்ம போன ஜென்மத்தில் வாங்கிட்டு வந்த கர்மான்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் அங்கே கழித்து விடும்போது தான் அந்த ரெண்டு ஸ்தானமும் ஈக்குவலாக இயங்கும் போது தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். சரிங்களா? அப்போ மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இதே அமைப்பு தான். 5க்கும் 10 கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போது மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து வழிபாடு செய்யுங்க, ஆண்களாக இருந்தால் நீங்கள் மொட்டை போட்டு வழிபாடு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சுக்கரனால் கிடைக்கக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி சுக்கிர பகவான், 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான். அப்போ சுக்கரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை நீங்கள் அடைய முடியும். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், திருமண பாக்கியங்கள், பெண்கள் பிரச்சனை இப்படிலாம் இருக்குதுல்ல, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கணும்னா நீங்கள் வருஷம் ஒரு தடவை மறக்காமல் குலதெய்வம் கோயிலில் போய் பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுங்க, ஆண்களாக இருந்தால் மொட்டை போடுங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ ஸ்தானம் உங்களுக்கு யோகமாக இயங்கும். அப்போ இந்த அமைப்பில் 5 10 தொடர்பில் இருக்கிற அமைப்பில் வர்ற அன்பர்களுக்கு வந்து கடகராசி கடகலக்கணம், மகர ராசி மகர லக்கணம். குலதெய்வம் கோயிலுக்கு போய் நீங்கள் அடிக்கடி போய் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. வருஷம் ஒரு தடவை போகிறீங்க, சாமிக்கு ஒரு மொட்டையை போடுறீங்க, டக்குன்னு போய் அபிஷேகம் பண்ணுறோம், சாமி பாட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்கிறோம், ஒரு அன்னதானம் பண்ணுறோம், இல்லை சக்கரை பொங்கல் வழிபாடு செய்கிறோம், எல்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு வருஷம் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே போதும், உங்கள் ஜாதகம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்போ எப்போல்லாம் நீங்கள் போகிறீங்களோ அந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து முடிகாணிக்கு கொடுத்து தான் நீங்கள் சாமி கும்பிடணும். சும்மா போய் சாமி கும்பிட்டீங்கன்னா பிரச்சனை மட்டும்தான் வரும். கவனமாக செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சரி, இது இந்த ரெண்டு ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஓகே. மற்ற ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குல தெய்வத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி அது எந்த கிரகமாக இருக்கட்டும், 10ஆம் இடம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் போய் அமர்ந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி நட்சத்திர சாரங்களில் இருந்தாலும் சரி, 10ஆம் அதிபதியோட பார்வை சேர்க்கை இப்படி நீங்கள் எப்போ எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் குலதெய்வம் கோயில் போனால் கண்டிப்பாக பூமுடி கொடுத்து மொட்டை போட்டு வழிபாடு செஞ்சு அபிஷேகம் பண்ணி கோவிலில் வந்து உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற காணிக்கை எடுத்து போட்டு விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது தான் யோகமாக வேலை செய்யுமே தவிர, ஏனோ தானோ நானும் போய் சாமி கும்பிட்டேன், நானும் போய் குலதெய்வம் கோயிலை கும்பிட்டேன்னு சொல்லி நீங்கள் டெய்லி போய் கும்பிட்டாலும் அங்கே பலன் கிடைக்காது, பிரச்சனைக்கு மட்டும்தான் உருவெடுக்கும். இது அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். சரி, எல்லாம் ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் செஞ்சிட்டோம், எங்களுக்கு அப்பா வழி குலதெய்வமே தெரியலையே, அடுத்த கேள்வி வரும்ல, குலதெய்வம்னா எங்களுக்கு என்னென்னு தெரியலையப்பா, எங்கே இருக்குன்னு தெரில அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகப்படி குலதெய்வ ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த குலதெய்வ ஸ்தானத்து 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் குலதெய்வம் எந்த ஸ்தானத்தில் இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு புரியும். 8ல் இருந்தால், குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் 8ல் இருந்தால் நீங்கள் அம்மா வழியில் உள்ள குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போனால் தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதே குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருந்து 10ஆம் அதிபதி தொடர்பில் இருந்தாச்சுன்னா அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் மொட்டை போட்டு அந்த தெய்வத்துக்கு பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு தொழில் விருத்தி இருக்கும். அப்போ அப்பா வழி உறவு, அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் அது உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறக்காக தான் அந்த கிரகம் வந்து 8ல் போய் மறைகிறது. சரிங்களா? 8ல் போய் மறையுது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அம்மா என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு பாருங்கள், அந்த குலதெய்வம் போய் இருக்கிற இடம் 8ஆம் இடம் சொல்கிறோம்ல, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு 8ஆம் இடமா மறைஞ்சிருது. ஆனால் தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கு 5ல் திரிகோணத்தில் உட்காந்துருக்கோம். அப்போ தாய் வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு செய்யப்பா, அப்பா வழி குலதெய்வம் வந்து இந்த ஜென்மத்தில் உனக்கு வேண்டாம், அம்மா வழியில் உள்ள குலதெய்வத்தை வழிபாடு செய்யின்னு சொல்லி சொல்கிறது தான் அந்த குலதெய்வம். அந்த கிரகம் அதை தான் சூட்சுமத்தை உங்களுக்கு உணர்த்துகிற விஷயம். அடியேன் சமீபத்தில் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னால் உணர்ந்த விஷயம் இதுதான். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி செய்யலாம்? அப்போ அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு பட்டெடு சாத்தி வழிபாடு செய்கிறது, அந்த கோவிலில் போய் மொட்டை போட்டு வழிபாடு செய்கிறது, அபிஷேகங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அங்கே செய்யுங்க. உங்களுக்கு வந்து குலதெய்வம் கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு அம்மா வழி குலதெய்வம் கை விட்டுறோம், அப்பா வழி குலதெய்வமும் தெரியாது, அம்மா வழி குலதெய்வமும் தெரியாது. அப்போ என்ன பண்ணுறது? அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்ல வாழ்க்கையில். ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் உங்கள் ராசி லக்கணத்தில் 12 ராசி லக்கணத்தில் 12 ராசியில் தான் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்குது. அந்த கட்டத்தை விட்டு வெளியே போகலைல்ல. அப்போ எங்கே இருக்குன்னு கனெக்ட் பண்ணி பாருங்கள், அது சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போது அப்பா வழி குலதெய்வமும் சப்போர்ட் பண்ணலை, அம்மா வழி குலதெய்வம் சப்போர்ட் பண்ணலைன்னா உங்களுடைய மனைவி கணவன் சொல்கிறீங்கள, சில பேருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கும்.
கல்யாணம் முடிஞ்சவொடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க மனைவி வழியில் இல்லை கணவர் வழியில் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா மனைவி ஸ்தானம் கணவர் ஸ்தானம் 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனைவியோட குலதெய்வமாக வரும். பொதுவாகவே வந்து குலதெய்வம் எல்லாமே நம்மளுக்கு ஜாதகப்படி கிரகங்கள் எல்லாம் கெட்டு போய் இருக்குது அப்படின்னாலும் மனைவி வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலில் போய் பூஜைகள் வைக்கிற நேரங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக தேடி வரும். ஏன்னா அது லாபஸ்தானமாக வேலை செய்யும். அந்த லாபஸ்தானத்தில் வேலை செய்யும்போது உங்கள் ராசி லக்கணத்துக்கு 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். குலதெய்வமே தெரியல, வழியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு திருமணம் முடிஞ்சாச்சு, ஆண் பெண் மன வாழ்க்கையில் சேர்ந்தாச்சு, உங்களுடைய மனைவி கணவர் வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டால் உங்களுக்கு லாபஸ்தானம் வேலை செய்யும். அதே சமயத்தில் 5ஆம் இடம் அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். திருமணமே முடியலை, அடுத்த கேள்வி, திருமணமே முடியலை, திருமணத்துக்காக தான் பார்த்துட்டு இருக்கிறோம், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? உங்கள் நண்பர்கள் யாராவது உங்களை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நான் சாமி கும்பிட போகிறேன் வர்றீங்களா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போயிட்டு அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குலதெய்வ ஸ்தானம் வேலை செய்யும். ஏன்னா நண்பர்களுக்கு உண்டான ஸ்தானம் வந்து 7ஆம் இடம், அதற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானமாக வேலை செய்யும். அப்போ குலதெய்வமும் தெரியல, எதுவுமே தெரியல அப்படின்னாச்சுன்னா நண்பர்கள், கல்யாணம் முடியறதுக்கு முன்னால் உள்ள அன்பர்கள், நண்பர்கள் ஆண் பெண் அனைவருமே வந்து உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு நீங்கள் போட்டு மனசை குழப்ப வேண்டாம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய யாராவது உங்களை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், மொட்டை போட போகிறோம், கிடா வெட்ட போகிறோம், அங்கே சாமி கும்பிட போகிறோம், திருவிழா வச்சுருக்கிறாங்க வர்றியாடா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷமாக போய் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே இருந்து தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ ஸ்தானம் இயங்கும். அப்போ உங்கள் குலதெய்வ ஸ்தானம் இயங்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு திருமணம் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் 7ஆம் இடத்துக்கு லாபஸ்தானம் இயங்கும். நீங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கு போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு அது எப்படி வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அந்த 11ஆம் இடம் இயங்கும் போது நேர் ஆப்போசிட்டாக 5ஆம் இடம் இயங்கும். 5ஆம் இடம் இயங்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அதிர்ஷ்ட ஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண ஸ்தானத்திற்கு, நண்பன் ஸ்தானத்துக்கு வந்து லாபஸ்தானத்தில் இயங்கும். அப்போ அடுத்த உடனே கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு உடனே அரங்கேறி வரும். இது அடியேன் உணர்ந்தது, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். அப்போ குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து எல்லாரும் கையில் பிடிக்கணும். எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். குலதெய்வத்துக்கு என்ன பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணணும், என்ன கடன், நம்ம குலதெய்வ கடனாக என்ன கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், மெட்டல் பொருள் வாங்கி வைக்கணுமா, இல்லை சாமிக்கு அன்னதானம் போடணுமா, நம்ம வருமானத்தில் ஒரு பகுதி சாமிக்கு கொடுக்கணுமா, இல்லை கோவிலுக்கு வரி மட்டும் கொடுத்துட்டு இருந்தால் போதுமா, கிடா வெட்டணுமா, சேவல் அறுக்கணுமா, இல்லை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் இருக்கிற தன்மையை பொறுத்து நீங்கள் கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அந்த குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிங்கன்னா சரி, வாழ்க்கையில் குலதெய்வம் இல்லைங்கிற அந்த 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 கவலையை உங்களுக்கு நீங்கள் படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயமும் அதிர்ஷ்டமாகவே தேடி வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ குலதெய்வத்திற்கு உண்டான வழிபாடு முறையை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு வாங்க.
ஏனோ தானோன்னு எடுக்கும்போது எதையுமே ஜெயிக்க முடியாது. ஒரு வண்டி நம்ம ரோட்டில் ஓட்டோம்னாச்சுன்னா கவனமாக சரியான முறையில் கையாளும் போது தான் நம்ம வீட்டில் வந்து சேர முடியும். அது மாதிரி தெய்வத்தை வந்து கரெக்டாக உங்கள் ஜாதகப்படி குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்குது, என்ன அமைப்பில் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு நம்ம என்ன கொண்டு அபிஷேகம் பண்ணணும், அதுக்கு பட்டெடு சாத்தணுமா, இல்லை அபிஷேகம் பண்ணணுமா, ஆயுதங்களை வாங்கி வைக்கணுமா கோவிலில் வந்து, இல்லை கோவிலில் போய் நம்ம சுத்தம் பண்ணணுமா, இல்லை கோவிலில் வந்து ஏதாவது பொருட்கள் வாங்கி வைக்கணுமா, இல்லை கோவிலில் சாமி சிலைகள் வாங்கி வைக்கணுமா, இல்லை சாமிக்கு நம்ம என்ன பண்ணணும், உயிர் பலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஆடு மாடு கோழி இது போன்ற விஷயங்கள் நம்ம செய்யணுமா அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தை நீங்கள் அறிஞ்சு தெரிஞ்சு சரியாக செய்யும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர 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 என்ன ஆகுன்னா அவங்க வம்சம் விருத்தியாகிட்டே இருக்கும். அவங்க குலதெய்வம் ஐந்தாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். அதிர்ஷ்டங்களை உள்ளே வந்துடும். நீங்கள் எதையுமே உழைக்காம உங்களுக்கு வீடு தேடி வரும். குழந்தைகளுக்கு வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்கிற சூழ்நிலை இருந்தால் குழந்தைகளை வந்து தெளிவாக அம்மா சொல்லி அப்பா சொல்லி கரெக்டாக கேட்டு நடக்கும். குழந்தைகள்கிட்ட தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள் வராது. எல்லாமே அடியோடு மாறுவதற்கு குலதெய்வ அனுக்கிரகம் கண்டிப்பாக தேவை. அது வந்து எந்த அமைப்பில் இருக்குது, பாதகத்தில் இருக்கா, மாரகத்தில் இருக்குதா, இல்லை 6 8 தொடர்பு இருக்குதா, இல்லை யோகமாக இருக்குதான்னு தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக கையில் பிடிச்சி பாருங்கள். எல்லா குலதெய்வமும் உங்களுக்கு காப்பாற்றும். எல்லாருக்கும் குலதெய்வம் அப்படிங்கிறது மறைமுகமாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். நம்ம உணர மாட்டோம், அவ்வளோதான். சரிங்களா? குலதெய்வம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி குலதெய்வம் கோயில் தெரியாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம போய் அதில் சிக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா சம்மந்தம் இல்லாத ஒரு நபர் வந்து நம்மளை காப்பாற்றி விடுவார். அதுதான் உங்கள் குலதெய்வம். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வம் எந்த நிலையில் இருக்குது, அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் அந்த ஸ்தானம் எந்த நிலையில் இருக்கோ அந்த நிலைக்கு தகுந்தாற் போல தான் அந்த தெய்வங்கள் வந்து நம்மகிட்ட ஓடி வரும். நீங்கள் வந்து விரதம் இருந்து பட்னி இருந்து எப்படி விரதம் இருந்து எப்படி சாமி கும்பிட்டாலும் சரி, கிரகங்கள் பார்வையில் வந்து அந்த தெய்வங்கள் வந்து நேருக்கு நேராக காட்சி கொடுக்கணும்னு அமைப்பு இருந்தால் மட்டும் தான் காட்சி கொடுக்க முடியும். இல்லைன்னா மறைமுகமாக வேலை செய்யும். உங்களுடைய பக்தி, உங்களுடைய விரதங்கள், உங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் வந்து என்றைக்கும் பலன் இல்லாமல் போகாது. மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயத்தை மறைமுகமாக செய்யும், நேரடியாக செய்யக்கூடிய விஷயத்தை நேரடியாக செய்யும். எல்லா தெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்போ பொதுவாகவே வந்து குலதெய்வம் என்னங்கிற வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி குலதெய்வம் எந்த அமைப்பில் இருக்குது, அம்மா வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுமா, அப்பா வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுமா, இல்லை மனைவி கணவர் சம்மந்தப்பட்ட வழியில் உள்ள குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுமா, இல்லை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் வேலை செய்யும் போது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் சேர்ந்து வேலை செய்யும். 5க்கு நிவர்த்தி 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களோட அபிலாசைகள். நீங்கள் இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன ஆசையை அடையணும்னு நினச்சி நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அனைத்தையும் கண்டிப்பாக இந்த குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதக கிரகங்களுக்கு தகுந்தாற் போல் அந்த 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 தெய்வங்கள் செயல்படும். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.